மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் உள்ள தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவன் சஞ்சய்ராம். இவர் கடந்த நான்கு வருடங்களாக மன எண் கணித பயிற்சி மேற்கொண்டு வருகிறார். கடந்த பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் புதுடெல்லியில் டெல்லி யூனிவர்சிட்டி சார்பில் சர்வதேச மன எண் கணித போட்டி நடைபெற்றது. உலகம் முழுவதும் இருந்து முப்பது நாடுகளை சேர்ந்த ஆறாயிரம் போட்டியாளர்கள் பங்கேற்ற இந்த போட்டியில் எட்டு நிமிடத்தில் இருநூறு மனக்கணக்குகளுக்கு விடை அளிக்க வேண்டிய இறுதிப் போட்டி நடைபெற்றது. இதில் நூற்று அறுபது வினாக்களுக்கு விடை அளித்து மாணவர் சஞ்சய்ராம் போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்தார். இவருக்கு கோப்பையும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் மயிலாடுதுறைக்கு வருகை புரிந்த மாணவர் சஞ்சய்ராம் அவரது பெற்றோர்கள் வினோத்குமார், விஜயலட்சுமி ஆகியோருக்கு பள்ளி நிர்வாகம் மற்றும் ஆசிரியர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளித்து பாராட்டு தெரிவித்தனர்.
என் பேர் வி சஞ்சய்ராம். நான் Silver Jubilee Matriculation Higher Secondary ஸ்கூல்ல செவன்த் ஸ்டாண்டர்ட் ஏ செக்ஷன்ல படிக்கிறேன். நான் வந்து Abacus காம்படிஷனுக்காக டெல்லி போயிருந்தேன். அங்க முப்பது நாடுகளுக்கு மேற்பட்ட ஆறாயிரம் மாணவர்கள் எழுதினாங்க. அதுல நான் இ பிரிவில் கலந்து கொண்டு இரண்டாம் பரிசு பெற்றுள்ளேன். உலக அளவில் இரண்டாம் இடமும் தமிழ்நாட்டில் முதல் இடமும் பெற்றுள்ளேன். இதுக்கு துணையாக இருந்த எங்க அப்பா அம்மாவிற்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த போட்டிக்கு பயிற்சி கொடுத்த மோகனச்செல்வி ஆசிரியருக்கும் நன்றியை சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆம், Mayiladuthurai Target Silver Jubilee Matriculation பள்ளியில் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் சஞ்சய்ராம் அவர்கள் இன்டர்நேஷனல் அளவில் நடந்த Abacus போட்டியில் முப்பது நாடுகள் கலந்து கொண்டு ஆறாயிரம் மாணவர்கள் கலந்து கொண்ட அந்த மிகப்பெரிய ஒரு போட்டியில் அஹ், கலந்து கொண்டு இன்டர்நேஷனல் அளவில் இரண்டாம் இடம் பெற்று மயிலாடுதுறைக்கும் நமது இந்திய நாட்டிற்கும் பெருமை சேர்த்து சேர்த்துள்ளார். அது எங்கள் பள்ளிக்கும் நமது நாட்டிற்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளிக்கிறது. அவருக்கு இன்று சில்வர் ஜூப்ளி பள்ளியில் பெரிய வரவேற்பு அளித்து அவரை பாராட்டி கௌரவப்படுத்தியுள்ளோம்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் ஆர் கே பானு.